உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
சென்னை பூந்தமல்லி நசரத்பேட்டை நம் பாரிவாக்கம் அருகில் சிஎம்டிஏ ரேரா அப்ருவலுடன் வர்ஷா மெட்ரோ கார்டன் முப்பத்து நான்கு வீட்டுமனை பிரிவுகளின் விற்பனை தொடக்க விழா நிகழ்ச்சி பாரிவாக்கம் கோலப்பஞ்சேரியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் போது மெட்ராஸ் ப்ராப்பர்டீஸ் டாட் காம் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ஜெய்சந்திரன் இந்த வீட்டுமனைகள் சிறப்புகள் குறித்து தெரிவித்ததாவது: மெட்ராஸ் ப்ராப்பர்டீஸ் டாட் காம் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தின் நூற்று அறுபது ஆவது வீட்டுமனைகள் பிரிவான சென்னை பூந்தமல்லி பாரிவாக்கம் பகுதியில் சிஎம்டிஏ ரேரா அப்ருவலுடன் வர்ஷா மெட்ரோ கார்டன் முப்பத்து நான்காவது வீட்டுமனை பிரிவுகளை கொண்டதாக உள்ளது. இந்த வீட்டுமனைகள் உடனடியாக வீடு கட்டி குடியேறும் வகையில் சுற்றிலும் அடுக்குமாடி குடியிருப்புகள், தனி வீடுகள் அமைந்துள்ளது. மேலும் இந்த வீட்டுமனைக்கு அருகாமையில் சைத்தன்யா பள்ளி, பனிமலர் மருத்துவக் கல்லூரி, ஏசிஎஸ் மருத்துவக் கல்லூரி, எஸ் ஏ பொறியியல் கல்லூரி உள்ளன. வாடிக்கையாளர்களின் தேவைக்கு ஏதுவாக முறையே எட்டு நூறு, ஆயிரம், ஆயிரத்து இருநூறு, ஆயிரத்து ஐநூறு சதுரடியில் முப்பத்து நான்கு வீட்டுமனைகளும் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் ஒரு சதுரடி ரூபாய் நான்காயிரத்து ஐநூறு முதல் ரூபாய் நான்காயிரத்து எண்ணூறு வரையில் மதிப்பு உள்ளது. தொடக்கச் சலுகையாக ரூபாய் நான்காயிரத்து முன்னூறுக்கு வழங்க இருக்கிறோம். வாடிக்கையாளர்கள் இந்த அரிய சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பலனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாடிக்கையாளர்கள் ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 ஆறு, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 ஒன்பது ஆகிய மொபைல் நம்பருக்கு தொடர்பு கொண்டு விவரங்களை அறியலாம்.
மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காமின் நூத்தி அறுபதாவது வீட்டுமனை குடியிருப்பு சென்னை பூந்தமல்லி பாரிவாக்கத்தில் இனிதே இன்று துவங்குகிறோம். வர்ஷா மெட்ரோ கார்டன் சிஎம்டிஏ ரேரா அப்ரூவல் பெறப்பட்ட ஒரு வீட்டுமனை குடியிருப்பு. இது வந்து பாத்தீங்கன்னா சென்னையில கோயம்பேடுல இருந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டிரைவ்ல இந்த ப்ராஜெக்ட் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பேங்க் லோன் பொறுத்த வரைக்கும் வீட்டு மனை வாங்குறதுக்கும் வீடு கட்டுவதற்கும் எயிட்டி பர்சன்டேஜ் பேங்க் லோன் வந்து ஃபெசிலிட்டி நம்ம தரோம்.
சார், எந்தெந்த பேங்க்ல வந்து லோன்?
பேங்க் பொறுத்த வரைக்கும் ஆல் நேஷனலைஸ் பேங்க்கும் சரி, பிரைவேட் பேங்க்ஸும் சரி, நம்ம வந்து அஃபிலியேட் பண்ணியிருக்கோம், ஏபிஎஃப் வாங்கியிருக்கோம். ஸோ அந்த அடிப்படையில் மெஜாரிட்டியா ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட பேங்க்ல வந்து சிஎம்டிஏ ரேரான்றதுனால உடனே வாங்கிக்கலாம். மார்க்கெட் வேல்யூ வந்து பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல நாலாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து நாலாயிரத்தி எட்நூறுவா இருக்கு. நாங்க இனாகரல் ஆஃபரா four thousand three hundred per square feet வந்து தரோம்.